வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். போன வகுப்பில் நீங்கள் ஸ்தானங்கள்னா என்ன, அந்த ஸ்தானங்களுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிட்ருப்பீங்க. லக்கணத்துலேருந்து பன்னிரெண்டு கட்டம் வரைக்கும் என்ன பலன்கள்ன்றது போன பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வகுப்பில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, ஜாதகத்தில் என்ன ஸ்தானங்கள்லாம் இருக்குது, இந்த ஸ்தானங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேந்திர ஸ்தானங்கள், திரிகோணங்கள், மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். அது என்ன ஸ்தானங்கள், அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். கேந்திர ஸ்தானங்கள் என்பது ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த நான்கு இடங்களும் கேந்திர ஸ்தானங்கள். இதற்கு லக்ஷ்மி ஸ்தானங்கள் அப்படின்னு பேர். திரிகோண ஸ்தானங்கள் ஒன்று, அஞ்சு, ஒன்பது இந்த மூன்று இடங்களும் திரிகோணம். இதை விஷ்ணு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் கேந்திரங்களில் தொடர்ச்சியாக கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் வலுவான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்ல முடியும். இதைவிட வலிமையான ஜாதகம் எது அப்படின்னா, திரிகோணங்களில் கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகம் மிகவும் வலிமையாக செயல்படக்கூடிய ஜாதகம். அதாவது கேந்திர ஸ்தானங்களான ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த நான்கு இடங்களில், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இந்த நான்கு இடங்களில் பாவ கிரகங்களோ சுப கிரகங்களோ ஆக மொத்தம் கிரகங்கள் இருக்கணும். எந்த இடத்துலையும் தவறாமல், அதாவது காலி கட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த கட்டமும் காலியாக இருக்கக்கூடாது. இந்த ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த நாலு இடங்களை ஏதாவது ஒரு கிரகம் போய் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வலிமையான ஒரு ஜாதகத்தை பெற்றிருக்கின்றார். அதைவிட மிகவும் வலிமையான ஜாதகம் எதுனா, திரிகோணங்களில் கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு அமைந்திருப்பது. லக்ஷ்மி ஸ்தானத்தை விட விஷ்ணு ஸ்தானமே வலிமையான ஒரு ஜாதக அமைப்பை கொண்டுள்ளது. இப்போ இந்த கேந்திரம் திரிகோணம் தவிர பணபர ஸ்தானம் என்ற அமைப்பும் இருக்கு. ரெண்டு, எட்டு, பதினொன்று இது வந்து திரிகோணத்திற்கு அடுத்தபடியான வலிமை உள்ள ஒரு ஜாதக அமைப்பு. அடுத்ததாக உபஜயஸ்தானம் மூணு, ஆறு, பத்து, பதினொன்று. இப்படி இந்த ஸ்தானங்கள் கிரகங்களால் நிரம்பி இருந்தால் இந்த ஸ்தானங்களுடைய வலிமையை முதல்ல வந்து திரிகோணம், அடுத்தது கேந்திரம், அதற்கு அடுத்தது பணபரஸ்தானம், நான்காவதாக உபஜயஸ்தானம். இந்த இடங்களில் கிரகங்கள் எந்த இடத்தையும் விடாம காலி இல்லாம வரிசையாக இருந்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு வலிமையான ஒரு ஜாதகத்தை பெற்றிருக்கின்றார் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்பொழுது ஒரு ஜாதகருக்கு இந்த உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நான்கு இடங்களில் தொடர்ச்சியாக கிரகங்கள் இருக்கு. மூணாம் இடத்துலையும் கிரகம் இருக்கு. ஆறு, பத்து, பதினொன்று இந்த நாலு இடங்களையும் கிரகங்கள் இருக்கு. பாவ கிரகங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அந்த ஜாதகம் நல்ல வலிமையான ஒரு ஜாதக அமைப்பை காட்டுகிறது அப்படின்னு சொல்ல முடியும். இப்படிதான் இந்த ஜோதிடத்தில் பல்வேறு வகையாக ஜாதகத்தினுடைய வலிமையை வந்து கணக்கிலிட முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆட்சி, உச்சம், நீச்சம் மற்றும் மூல திரிகோணம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதையும் தாண்டி ஸ்தானங்களுடைய வலிமையை வந்து இப்படி தான் வந்து நாம் வந்து கணக்கு செய்ய முடியும். ஒருத்தருக்கு வந்து ஒன்னுலேயும் ஒம்போதுலேயும் மட்டும்தான் கிரகம் இருக்குது, அஞ்சாம் இடம் காலியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தினுடைய வலிமை வந்து மிக அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். இல்லை அஞ்சாம் இடத்துல ஒரு பாவியாவது உட்காந்துருக்காரு, அதாவது பாவ கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட வலிமையான ஒரு ஜாதக அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருக்குது. எப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிப்பாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஜோதிடத்தில் மிக முக்கியமான மறைவு ஸ்தானங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஆறு, எட்டு, பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானங்கள். இந்த மூன்று ஸ்தானங்களில் ஒரு கிரகம் போய் அமர்ந்தால் அந்த கிரகம் ஜாதகருக்கு நல்ல விஷயங்களை செய்யாது, கெடு பலன் தரக்கூடிய கிரகமாக இருக்கிறது அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஆறு, எட்டு, பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானங்கள். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானங்களாகவே செயல்படும். அடுத்தது பாதக ஸ்தானங்கள். லக்கணத்தை பொறுத்து பாதக ஸ்தானம் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். சர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் அவர்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானமாக செயல்படும். இது வந்து எப்படி வந்து ஜோதிடத்துல பயன்படுத்தணுங்கிறத வரப்போகின்ற வகுப்புல நான் சொல்லித்தரேன். ஸ்திர லக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், உபய லக்கணங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். இப்ப ஏழாம் இடத்த அதிபதி இப்ப பாதகாதிபதியாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் வந்து ஒரு முக்கியமான இடத்துல உச்சம் பெற்று ஒரு ஜாதகருக்கு இருக்காரு அப்படின்னு சொன்னா நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? பாதகஸ்தான அதிபதின்னு கேட்கும் போதே உங்களுக்கு பாதகன்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஒரு கண்டம்.
பெரிய பிரச்சனை, மரணத்துக்கு ஒப்பான ஒரு பெரிய பிரச்சனையை தரக்கூடிய ஸ்தானம் வந்து எதுனா பாதகஸ்தானம். அப்போ அந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கண்டத்தை அந்த ஜாதகருக்கு செய்யும், இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் எந்த கிரகங்கள் வலிமை பெற்று இருந்தாலும் அது பாதகஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடாது. அதனால் பாதகஸ்தானத்திற்குரிய அதிபதிகள் யாருன்னு நீங்கள் முதல்ல ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும். சர லக்கணங்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், ஸ்திர லக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், உபய லக்கணங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். இது ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள். மறைவு ஸ்தானங்கள் எவ்வளோ முக்கியமோ அதே போல் பாதகஸ்தானமும் மிகவும் முக்கியமான ஸ்தானங்கள். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போதே இந்த இரண்டு விஷயங்களையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஜாதகத்தையே முழுமையாக அலசி பார்க்கணும். கேந்திர ஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு இடங்களில் கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஒன்று நாலு ஏழு பத்து. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய பாவங்கள்லாம் செஞ்சுட்டே வருவாங்க. நமக்கே தெரியும் இவன் எங்கே போய் மாட்ட போகிறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த ஜென்மத்திலே வராது, நல்ல அமோகமாக இருப்பாங்க. சில பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கும் போது பெரிய கோடீஸ்வரங்களாம் நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து எவ்வளோ பாவம் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க நல்லா தானே இருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்காங்களேன்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ, முக்கியமாக சனி பகவான் இருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்மத்தில் உங்களுடைய பாவ கணக்குகள் சரியாக பைசல் செய்வார்னு அர்த்தம். அப்போது உங்களுடைய பாவ மூட்டைகள் இந்த ஜென்மத்தில் நீங்கள் தொலைக்க போகிறீங்க, அதுக்கான கஷ்டங்கள் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த நாலு இடங்களில் சனி பகவான் ஒரு ஜாதகருக்கு இருக்காருன்னு வச்சுக்கலாம். போன ஜென்மத்திலே உங்களுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கள் அனுபவித்து அதற்கான கஷ்டங்கள்லாம் பட்டுட்டு தான் இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வரப்போகிற ஜென்மத்தில் தான் நீங்கள் உங்களுடைய கர்ம வினையெல்லாம் தொலைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு இந்த நாலு கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் சனி பகவான் இருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வரப்போகிற பிறவியில் தான் அதற்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படின்னா இப்போவே வந்து புண்ணிய காரியங்கள்லாம் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் வரப்போகிற ஜென்மத்தில் நீங்கள் கஷ்டம் இல்லாமல் சொகுசாக வாழ முடியும்.
இந்த வகுப்பில் நீங்கள் ஸ்தானங்கள் என்னென்ன ஸ்தானங்கள் இருக்குது, முக்கியமான ஸ்தானங்களை மட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் பல ஸ்தானங்கள் இருக்குது. அதெல்லாம் எப்படி வந்து ஜாதகம் பார்க்கும்போது பயன்படுத்தணுங்கிறத வரப்போகிற நான் பதிவில் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஏன்னா முக்கியமான விஷயங்கள்லாம் முதலே சொல்லி கொடுக்காம மொத்தமாக ஜாதகம் பார்க்கும்போது அதை எடுத்தால் உங்களுக்கும் புரியாது. அதனால் ஸ்தானங்கள், அதனுடைய பலன்கள், இப்போ ஸ்தானங்கள் வந்து என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. கேந்திரன்ற வார்த்தையை சொன்னால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற ஸ்தானங்களை எடுத்துக்கணுன்றதை புரிஞ்சுக்கணும். திரிகோணம் அப்படின்னு சொன்னால் ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்படி இந்த ஸ்தானங்களை வந்து பேர்களை மட்டும்தான் வந்து ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. என்ன ஸ்தானங்கள் இருக்குது அப்படிங்கிறத வரிசைப்படுத்த மாட்டாங்க. அதை நம்ம தான் மனசில் பதிய வச்சுக்கணும். அடுத்த வகுப்பில் திதி சூன்ய கிரகங்கள்னா என்ன அப்படிங்கிறத அடுத்த வகுப்பில் நான் சொல்லித்தரேன். மீண்டும் பல நல்ல தகவல்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.